ஏதோ ஒரு லாண்ட் ஆர்டர் இஷ்யூ வருது சார். நீங்க அங்க ரோட்டை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க சார். ரெண்டு மணி நேரம் ஒரு பாதுகாப்பு இல்ல.
நீங்க ரொம்ப கேஷுவலா டீல் பண்றீங்க.
நாங்க நிக்கிறோம், ரெண்டு மணி நேரம் நாங்க நிக்கிறோம்
நான் நீங்க ரொம்ப கேஷுவலா டீல் பண்றீங்க.
நான் கேக்குறது ஸ்டாலின் எடப்பாடி வந்தா இப்படித்தான் நீங்க பண்ணுவீங்கன்னு கேக்குறேன்.
என்ன பேச்சுனா
புரோட்டோகால் எல்லாத்துக்கும் ஒண்ணு, எல்லாரும் தலைவர் தானே.
சார். அவரு என்ன நீங்க என்ன லேசா யாரையும் ஒருத்தர் நிக்க வச்சிருக்க மாதிரி சார்.
நாங்க அஞ்சு கார் போகணும் சார். சார் நாங்க அஞ்சு கார் போகணும்.
நீங்க நாங்க உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், நீங்க எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க.
இதுல காம்ப்ரமைஸ் முடியாது. நாங்க போவோம். இதை விட்டுருங்க தயவு செய்து.
நீங்க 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 ரெஸ்பெக்ட் கொடுங்க, நீங்க எங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க.
நாங்க இறங்கி நடக்கிறோம், நீங்க பாத்துக்கோ.
இல்ல நாங்க நடக்கிறோம், நாங்க நடக்கிறோம்.
நாங்க இறங்கி நடக்கிறோம், நீங்க பண்ணிக்கோ.
எல்லாம் இறங்குங்கப்பா.
யார் எங்க அவரு அங்க முன்னாடி நிக்கிறாரு பாருங்க. அவர் இல்லாத ரூல்ஸ் பேசிட்டு இருக்கிறாப்ல. அஞ்சு வண்டி வர சொல்றதுல அவர் விட மாட்டேங்கிறாருங்க. அங்க பெரிய கரைச்சலா இருக்கு. நீங்க யாராவது ஒரு ஆள் அமுச்சு விட விட சொல்லுங்க.
நாங்க நட
ஆ, நாங்க பேரணியாவே போய்க்கிறோம்.
நீங்க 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 எல்லாருமே ரவுடிகள் ஆயிட்டா அப்ப நாங்க என்ன நாகரிகம் இருக்குல்ல, போனா போடணும். நீங்க இது போகணும், அது போகணும், அந்த வண்டி இந்த வண்டின்னா
சரி அண்ணா போயிடும், அப்படி போயிடும். நூறு அடி தானே. அவன் நின்று போறான், அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? எவ்வளவு நேரம் போடுவாங்க? நாங்க அப்படி போயிட்டே இருக்கிறோம்.
ஏ, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரமா நிக்கிறோங்க. ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரமா நிக்கிறோம். இந்த மாலை போடுறோம், அந்த மாலை போடுறோம். என்னங்க என்னங்க சாதாரண சும்மா நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க இஷ்டத்துக்கு.
அங்க இருந்து கிளம்பும்போது சொன்னாங்க.
ஒரு டைம் கொடுக்குறீங்கன்னா அந்த தலைவருக்கு அந்த டைமை கரெக்டா நீங்க அலாட் பண்ணணுங்க.
ரெண்டு பன்னெண்டரை மணிக்கு உள்ள வந்துட்டோம். ரெண்டரை மணி, ரெண்டரை மணி.
ஆ, எங்க அவர் முன்னாடி நின்று இல்லாத சட்டம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க ஏடிஎம்கே வண்டி வரப்ப பத்து வண்டி போகுது, நாங்க வரப்ப ரெண்டு வண்டி விடு மூணு வண்டி. என்னங்க அது?
வீரப்பெரும்பாட்டன் பூலித்தேவன் அவர்களின் முன்னூத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தநாளையொட்டி செப்டம்பர் ஒன்று அன்று காலை பன்னெண்டு மணி அளவில் தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டத்தில் அமைந்துள்ள தெற்கட்டான் செவலில் உள்ள பாட்டனாரின் நினைவிடத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வீரமிகு நமது பாட்டனார் பூலித்தேவன் அவர்களுக்கு மலர் வணக்கம் செலுத்த செல்லும் போது நாம் தமிழர் கட்சி வாகனங்களை அனுமதிக்காததால் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஸ்டாலின் எடப்பாடி வந்தா இப்படிதான் பண்ணுவீங்களா, ரெண்டு மணி நேரமா ஒரு பாதுகாப்பும் இல்ல, நாங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோம், அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு மரியாதை கொடுங்க என்று நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் பேசியும் காவல்துறை மறுப்பு தெரிவித்ததும் தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman என அனைவரும் நடந்தே ஊருக்குள் செல்ல ஆரம்பித்தனர். பின்பு ஊருக்குள் வந்ததும் காவல்துறையினர் வழிமறித்து seeman அவர்களிடம் ஐந்து கார்களை மட்டும் எடுத்துட்டு வர சொல்லுங்க என்று காவல் ஆய்வாளர் வலியுறுத்தினார். அதற்கு தொண்டர்கள் அனைவரும் அதெல்லாம் வேணாம், நாங்க பேரணியாகவே நடந்து போய்க்கிறோம்னு சொல்லவும் seeman அவர்கள் காவல் ஆய்வாளரை பார்த்து நீங்களா ரவுடி ஆயிட்டா நாங்க என்ன பண்றதுன்னு கேள்வி எழுப்பி ஒரு நாகரிகம் இருக்குல்ல, போறதை இந்த வண்டி தான் போகணும் அந்த வண்டி தான் போகணும்னு சொன்னா எப்படின்னு கேட்க காவல் ஆய்வாளர் எல்லா வண்டியையும் தான் விடுறோம், ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியலன்னு சொல்றாரு. அப்போது கட்சி நிர்வாகி ஒருவர் ஏடிஎம்கே வண்டி பத்து வண்டி உள்ள போகுது, அப்போ ஒன்னும் சொல்லல, நாங்க உள்ள வந்தா மட்டும் ரெண்டு வண்டி தான் உள்ள போகணும்னு சொன்னா என்ன இதுன்னு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த இடத்தில் பதட்டமான சூழல் ஏற்பட்டது.